ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது S B O, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஒரு பார்ட் டைம் ஜாப். இதில் ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தால் போதும். Facebook, Instagram, இன் ஷேர் சாட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சால் போதும். இதில் போஸ்ட் வெளியிட்டு எப்படி நம்மளால் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பு. இது ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற பார்ட் டைம் ஜாப்பு இது. இதுக்கு வேறு வேறு எந்த முதலீடும் தேவை கிடையாது. தன்னோட உழைப்பினால் முன்னேற முடியும். இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. பங்கு பெற்று பயன்பெறுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது குழந்தையின் சிரிப்பு கதை. இது ஒரு சிறுகதை. இதோட ஆசிரியர் வந்து திரு வசந்தி தேவி அவங்க. கதைக்குள்ளே போகலாமா? மாலை அஞ்சு மணி ஆகுது. சுந்தர் வந்து ஐ ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன். பள்ளி ஸ்கூல் முடிச்ச விட்டு வீட்டுக்கு வரான். வந்தோடனே அவங்க அம்மா, என்னடா பையனோட முகம் வாடி இருக்கே அப்படின்னு அம்மா பதறி போய் பார்க்குறாங்க. என்னடா சுந்தர், டீச்சர் இன்னைக்கு திட்டினாங்களா அப்படின்னு சுந்தரை பார்த்து அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கு சுந்தர் சொல்கிறான், இல்லைம்மா, சுதா என் கூட படிக்கிறா, அவள் வகுப்பில் அழுதுகிட்டே இருந்தாம்மா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அம்மா ஆறுதலாக கேட்குறாங்க, கண்ணா சுதா எதுக்கு அழுதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சுந்தர் சொல்கிறான், சுதா வீட்டில் தங்கச்சி பாப்பா பிறந்திருக்கு, அதுக்கு தான் அதுக்காக வேண்டி தான் அவங்க அவன் அவள் அழுதுகிட்டே இருந்தா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க அம்மா, எனக்கு புரியலடா, அதுக்கு ஏன்டா அழுகணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சுந்தரம் சொல்கிறான், அவங்க பாட்டி திட்டிக்கிட்டே இருக்கான், பொட்டை பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த குட்டி பாப்பாவை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்காங்களாம் அப்படி அப்படின்னு சொல்லி அவள் அழுகிறாம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சுந்தர் சொல்கிறான். அதுக்கு அவங்க அம்மா வருத்தப்பட்டுட்டு, அட பாவமே அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே சுதா அம்மாவுக்கு ரொம்ப பயம். குட்டி பாப்பா எதுக்கும் எதுவும் ஆயிடுமோ, அந்த பாப்பாவை பார்த்து பார்த்து அவங்களும் அழுகுறாங்களாம். அதை பார்த்து சுதாவும் அழுகுறா. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சுந்தர் சொல்கிறான். உடனே சுந்தர் கேட்குறான் அவங்க அம்மாட்ட, பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகாதில்லம்மா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சொல்கிறா, அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லைப்பா எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுந்தரோட அம்மா எழுந்திருச்சு, வா கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு வெளியில் போகிறாங்க. வெளியில் போய் அங்கே இந்த பெண் பிள்ளைங்களெல்லாம் பாதுகாக்கக்கூடிய சங்கத்தில் இருக்க ஒருத்தரை பார்க்குறதுக்கு போகிறாங்க. பார்க்குறதுக்கு நடந்து போயிட்டுருக்கப்ப இந்த வழியில் வெறும் ஓலை வீடும் ஓட்டு வீடு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது பெரிய பெரிய மாடி வீடுகளாக வந்துருச்சு. அந்த வசதிக்கு ஏற்றாப்புல இப்போ பெண் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு நிறைய வரதட்சணை கேட்குறாங்க. அதுக்காக வேண்டி தான் சுதாவோட பாட்டி சுதாவோட தங்கச்சியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. வேறு ஒரு காரணமும் இல்லைப்பா, அந்த பாப்பாவுக்கு எதுவும் இல்லாமல் நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்க்குறதுக்கு ரெண்டு பேரும் போகிறாங்க. போயிட்டு இங்கே இவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சுதா அம்மா பயப்படுறதையும் அந்த நபர்கிட்ட போய் சுந்தரும் சுந்தரோட அம்மாவும் சொல்கிறாங்க. உடனே அந்த நபர் வந்து, உங்களுக்கு வந்து சுதாவோட வீடு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி சுந்தர் அழைச்சிட்டு வரான். அழைச்சிட்டு வந்தோடனே சுதா வீட்டுக்கு போனோடனே சுதாவுக்கு ஒரே சந்தோஷம், நம்ம பாப்பா காப்பாற்றுறதுக்கு வந்திருக்காங்கன்னு. சுதா அம்மாக்கிட்டேயும் பயம் தெளிஞ்சிருச்சு. உடனே அங்கேருந்து போய் அந்த பாப்பா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. பாப்பா தூக்கிட்டு வந்து காமிச்சாங்க. காமிச்சோடனே அந்த பாட்டிக்கிட்ட, இனிமேலும் காலையிலையும் மாலையிலையும் இந்த குழந்தைய பார்க்க ஒரு நபர் வருவாங்க, வந்து பார்த்து பார்த்துட்டு போவாங்க. அதுக்கு மேலே தவறுதலாக ஏதாவது நடந்துருச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வரும்னு அந்த பாப்பாவை பார்த்து மிரட்டிட்டு போனாங்க. அதுக்குள்ளே அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து அவங்க அம்மா காமிச்சாங்க. குழந்த முழிச்சிடுச்சு. குழந்த சிரிப்பை பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லாரையும் பார்த்து அந்த குழந்தை சிரிச்சிச்சு. சந்தோஷமாக இந்த கதை முடிவடைஞ்சிச்சு. பெண் குழந்தைங்க பிறந்திருக்குன்னு யாரும் கவலைப்பட வேணாம், வருத்தப்பட வேண்டாம். எல்லா குழந்தையும் ஒன்று தான் நினைப்போம். நன்றி, வணக்கம்.